அது அவங்க விஞ்ஞானத்தில் என்ன பார்த்து வச்சிருக்கிறாங்கன்னு தெரியாது. என்னைய பொறுத்தவரை விஞ்ஞானத்தில் இருக்கிறவங்க சொன்னால் மாத்திரம்தான் நான் நம்புவேன். விஞ்ஞானத்தில் இருக்கிறவங்க சொல்கிறத நம்பவே மாட்டேன்.
விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சது மெய்ஞானி தான், அப்படித்தானையா?
விஞ்ஞானத்திலிருந்து போனது தான் விஞ்ஞானம்.
அதை வச்சு தானே இவங்க தேடுதல் பண்ணாங்க, இல்லாட்டி பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி கூட இருக்குல்ல சாமி.
அப்படி நம்ம எடுத்தா நிறையா எடுத்துக்கணும் இல்லைப்பா. உலகத்தினுடைய மையப்பகுதி இங்கே தான் இருக்குது அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து ஆசியா கண்டத்தில் கடகோடியில் நம்ம இருக்கிறோம்.
ம்.
நம்மளை தாண்டி கிடையாது, கடல் தான் இருக்கு
ம்.
இல்லையா? அப்போ எப்படி மையப்பகுதியாக வரும்?
உண்மைதான் சாமி. நம்ம தான் கீழே இருக்கோம்.
இப்போ சைனா கூட இந்த பகுதிக்கு போயிருது இல்லையா? ரஷ்யா இந்த பகுதிக்கு போயிருது, அமெரிக்கா இப்படி போயிருது இல்லையா? கிழக்கேசிய நாடு இப்படி போயிருது. தென்பகுதிக்கு என்ன இருக்கு? அப்போ மையப்பகுதி எப்படி வரும்?
பாதி ஏற்கனவே உள்ள போயிருக்கு இல்லையா? குமரி கண்டம்னாலும் வந்து முன்னாடி ஒரு காலத்துல பெருசா இருந்திருக்கு. அது பாதி உள்ள கடலுக்குள்ள போயிருக்கு. அதெல்லாம் வச்சு ஒரு வேளை சொல்லுவாங்களோன்னு
இல்லை, கடலுக்குள்ள போயிருக்குங்கிறதுக்கு என்ன சான்றிதழ்?
இல்லையா? அந்த விஷயம்னு ஒரு கண்டமே உள்ள போயிருக்கு. இன்னொரு இது மாதிரி ஒரு பிரளயம் நடக்கும்போது உள்ள
இப்ப தனுஷ்கோடி போயிருக்குன்னு சொன்னாங்க, அதுக்கு சான்றிதழ் இருக்கு. எப்படி தனுஷ்கோடின்னு ஒரு நகரம் இருந்துச்சு, வணிக நகரமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னதுக்கு இன்னைக்கு அதுக்கு சான்றிதழ் இருக்கு. இதுக்கு என்ன இருக்கு?
இருக்குங்கய்யா, நிறைய இருக்கு ஆதாரங்கள், ஆராய்ச்சி நிறைய இருக்கு. அங்க உள்ள மனித எலும்புகள், அதுவும் நம்ம இந்தியாக்காரங்களோட நிறைய விட்டு போகுதுன்றத நிரூபிச்சிருக்காங்க. அந்த கண்டம் வந்து மூழ்கிருக்கு. இந்த மாதிரி ஒரு கடற்கோள் வந்து மூழ்கிருக்கு. நம்ம எப்படி சுனாமின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது மாதிரி ஒரு காலத்துல பிரளயம்னு ஒண்ணு நடக்கும்போது உள்ள போயிருக்கு.
அது என்னமுமா இந்த பரதேசியால அதெல்லாம் நம்ப முடியாது.
இதெல்லாம் இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்கும்னு ஒரு அனுமானம் தானே சாமி.
எல்லாம் வந்து ஒரு யூகத்துல வைக்கிறது தானே. இது இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், அது கிடைச்சிச்சு இது கிடைச்சிச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா?
இல்ல, நான் அதை வச்சு ஒருவேளை உலகத்தோட மையப்புள்ளி நம்ம இந்தியாவா இருக்கலாமோ, அதெல்லாம்
ஒரு விஷயம் மாத்திரம் எனக்கு இந்த பரதேசிக்கு தெரிஞ்சது, நான் தெரிஞ்ச விஷயத்தை தான் வெளிப்படுத்த முடியும். தெரியாத விஷயத்துக்காக நான் வாதமும் பண்ண முடியாது, அது ஏத்துக்கிறவும் மாட்டேன் நான் இல்லையா? இறைவனுடைய அனுக்கிரகம் அந்த எனர்ஜி பவர் எங்க இருக்கா அப்படின்னா திருநள்ளாறுல இருக்கு. அதை மாதிரி தான் ஏத்துக்கலாம். அது விஞ்ஞான ரீதியாக கூட அவங்களால இன்னைக்கு ப்ரூவ் பண்ண முடியல. சேட்டலைட் பவரை வச்சு அது வேலையே செய்யாத அளவுக்கு டம்மி பண்ணிக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. சரியா? அதை வேணா நம்ம எடுத்துக்கிறலாமே தவிர, ஏன்னா இன்னைக்கு அது ப்ரூஃபா இருக்கு இல்லையா? எல்லா நாட்டுக்காரனும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு போயிட்டான்.
நீங்க இப்ப விஞ்ஞானத்தை நம்புறீங்க?
இல்ல
விஞ்ஞானிகள் சொன்னதை தானே உண்மை நம்ம நம்பணும்.
இருப்பா, நான் விஞ்ஞானம் சொல்றதுங்க நீ இப்ப எல்லா விஞ்ஞானமும் நான் நம்பல.
ஏன் பழனி முருகனை செவ்வாய்க்கு அதிபதின்றாங்க.
நீ விஞ்ஞானத்துல கூட என்னால கண்டுபிடிக்க முடியலன்னு ஒத்துக்கிட்டவாரு.
இப்ப அப்படி சொன்னா தானே எல்லாருமே நம்புறாங்க. விஞ்ஞானிகள் சொல்றதை விட.
நான் என்ன சொல்றேன்னா, இத வந்து எங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு ஒத்துக்கிட்டான் பாரு, அதை நம்புறேன். புரிஞ்சதை நான் சொல்றத? இல்லாத இருக்குன்னு சொல்றத வந்து நான் நம்ப முடியாது இல்ல. இந்த இடத்துல எங்களால ஒண்ணும் பண்ண முடியலன்னு ஒத்துக்கிட்டான் இல்லையா, அதை நம்பலாம். திருநள்ளாறுல வந்து அதை ஒரு